வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய சாரதா நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த சாரதா நவராத்திரி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவியர்களுடைய சங்கமம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று சொரூபங்களும் இணைந்து மகிஷனை வதம் பண்ணதா தான் நம்மளுடைய புராண கதைகள் சொல்லுது. இன்னைக்கான பூஜையில பாத்தீங்கன்னா மல்லிகை மலர்களால அர்ச்சனை செய்யணும். வெண்பொங்கல் நெய்வேத்தியமா வைப்பாங்க. மாக்கோலம் போடுறதோட மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவது சிறப்பு. நவராத்திரிக்கு நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ்ல மகாலட்சுமியை வந்து அமர்த்திருக்கிறோம். வாஸ்து பவுல் ரெடி பண்ணியிருக்கிறோம். வீட்டினுடைய கீழ்ப்பகுதியில ஒரு பூஜை அறை இருக்கு. அந்த பூஜை அறையில வாராகியினுடைய ஐந்து வடிவங்களை நம்ம வச்சிருக்கோம். வாராகி அமர்த்தப்படுறதற்கான காரணம், இந்த நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள் வாராகி அவதாரத்தை அம்பிகை எடுக்கிறா. அதனாலதான் வந்து நம்மளுடைய பூஜை அறையில வாராகியை அமர்த்தி இருக்கிறோம்.
வீட்டில் எப்போவுமே தெய்வ கடாட்சமாக இருக்கணும், மங்களகரமாக இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கணும், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரியான நவராத்திரி சமயங்களில் என்ட்ரன்ஸில் மகாலட்சுமியினுடைய திருவுருவத்தை வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது வழக்கம். இந்த ஆத்ம விளக்கை பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த ஆத்ம விளக்கை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் எப்போவுமே குளிராமல் எரிஞ்சிட்டே இருக்கணும். அது ஒரு மன திருப்தியை எனக்கு கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும்னு கூட நான் சொல்லுவேன். பெரும்பான்மையான பூஜைகள் இப்போ நவராத்திரி சமயத்தில் மாடியில் செய்கிறதுனால கீழே இங்கே குத்து விளக்குக்கு பதிலாக தொடர்ந்து ஆத்ம விளக்கை மட்டும்தான் ஏற்றி வச்சுருக்கோம். வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் வந்து ஆறு லக்ஷ்மியினுடைய வடிவங்களை வந்து வச்சுருக்கோம். பூஜை அறைக்கு பக்கத்தில் ஒரு மகாலட்சுமியை வாஸ்து பவுலோட வச்சுட்டு மற்ற ஐந்து மகாலட்சுமிகளையும் இப்படி வரிசைப்படுத்தி அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். நேரம் ஆயிடுச்சு, மாடிக்கு வந்தாச்சு. மாடியினுடைய முன்பகுதியில் மங்களகரமான மாவிலை தோரணத்துக்கு பதிலாக மாவிலையை வந்து கொத்த அப்படியே சொருகி வச்சுருக்கேன். அது ஒரு அழகு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமா உலக புகழ்பெற்ற நாச்சியார் விளக்கினுடைய ஒரு பகுதியை, நான் மொத்தம் நான் மூன்று குத்து விளக்கு இருக்குது, அதில் ஒரு குத்து விளக்குக்கு இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இன்றைக்கி பூஜைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது மல்லிகை பூக்கள். அதனால் அதையும் வந்து குலதெய்வ சிம்பிளை வந்து போட்டாச்சு. நவராத்திரியினுடைய முதல் நாளான இன்னைக்கு நவ கிரகங்களோட அஷ்டதிக் பாலகர்களுக்கான பூஜைகளை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்ய போகிறோம். நவ கிரகங்களுக்கு ஒன்பது வகையான பயிர்களை போட்டு தொன்னைகளை வரிசைப்படுத்தியாச்சு. கரெக்டாக அதில் சூரியன் எங்கே இருக்குமோ சந்திரன் எங்கே இருக்குமோ அந்த மாதிரி வச்சு நாங்கள் அதுக்குரிய நவ தானியங்களை எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் அஷ்டதிக் பாலகர்களுக்கு அந்த திசைகளுக்கு ஏற்ற மாதிரி தொன்னைகளை அடுக்கி அதில் வந்து சம்மங்கி மலர்களை போட்டு வச்சாச்சு. நவராத்திரியின் முதல் நாள் மல்லிகை மலர்களை வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். அதனால் கலசத்துக்கும் குத்துவிளக்குக்கும் மல்லிகைப்பூ வந்து வச்சாச்சு. வந்திருக்க பெண்கள் எல்லாரும் சேர்ந்து குத்துவிளக்கை ஏற்ற ஆரம்பித்தோம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. உள்ளத்தில் இருக்கக்கூடிய இருளையும் இல்லத்தில் இருக்கக்கூடிய இருளையும் போக்கக்கூடியது, அகற்றக்கூடியது அப்படின்னு பார்த்தா ஒளி தான். அந்த ஒளியின் மூலமாக இந்த நவராத்திரியில் அனைவருக்குமே அருட்கடாட்சத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம்.
இந்த அஷ்டதிக் பாலகர்களுக்கு பூஜை செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு தொன்னைகள் வழங்கப்படும். அதில் ஒரு தொன்னையில் உதிரி பூக்களும் இன்னொரு தொன்னைக்கு காலியாகவும் இருக்கும். இந்த அஷ்டதிக் பாலகர்களுக்குரிய ஸ்லோகம் சொல்கிறப்ப நம்ம ஒவ்வொரு மலர்களாக எடுத்து, அதாவது நம்ம கொடுத்துருக்க உதிரி பூக்களை கை நிறைய எடுத்து இன்னொரு தொன்னையில் அவங்களுடைய பாதங்களில் நமஸ்காரம் பண்ணுறதா நினச்சிட்டு நம்ம வைக்கணும். அப்படி வைக்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஷ்டதிக் பாலகர்களுக்கு ஒரு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். முதல்ல நவகிரகங்களை வணங்கியாச்சு. அதுக்கப்புறமா அஷ்டதிக் பாலகர்களை
அங்கம் சாயுதம் சவாகனம் சசக்திம் பத்னி புத்திர பரிவார சமேதம் இந்திரம் திக்பாலகம் த்யயாமி ஆவாகயாமி.
இந்திர பகவானை தொடர்ந்து ஒவ்வொரு திசைக்குரிய தெய்வங்களையும் நமஸ்காரம் பண்ணி இந்த அஷ்டதிக் பாலகர்களுக்குரிய பூஜையை சிறப்பாக நிறைவு பண்ணணும். நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே ஆடல், பாடல், கதைகள், அதோடு இணைந்த பக்தி செலுத்துறது, இதெல்லாம் கலந்தது தான் ஒரு நவராத்திரி. இந்த நவராத்திரிக்கும் அதே மாதிரி துர்க்கையினுடைய பாடல்களை எல்லாரும் சேர்ந்து பாட ஆரம்பித்தோம்.
மௌனமுபதேச சம்பு மணியருவேணு தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா மனமகிழவே வந்தவளே என் குலம் தழைத்திட எழில்வழி உடனே எழுந்த ஜெய ஜெயதி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி
இன்னைக்கான நெய்வேத்தியம் வெண்பொங்கல், வெள்ளை சுண்டல், தயிர் சாதம். நவராத்திரியின் முதல் நாளான இன்னைக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அவளுடைய பாதங்களில் அதை நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு நீயே கதி, நீயே துணை நின்று வழிகாட்டி வழி நடத்தணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கர்ம வினைகளை நல்லபடியாக கடந்து செல்வோம். நல்லபடியாக சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா எல்லாருமே ஒன்றா உட்காந்து அன்னையினுடைய பிரசாதத்தை சாப்பிட ஆரம்பித்தோம். மனதார பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறமா வயிறார சாப்பிடவும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறமா அம்பிகைக்கு ஆரத்தி எடுத்து நவராத்திரியின் முதல் நாள் பூஜையை சர்வ மங்களகரமாக நம்ம நிறைவு பண்ணிட்டோம். நவராத்திரியின் முதல் நாள் மகேஸ்வரிக்கு உரிய பூஜையில் நாங்கள் எல்லாருமே மஞ்சள் வஸ்திரம் அணிந்து இந்த பூஜையை கடைபிடிச்சிருக்கோம். இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.